Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறது திங்கட்கிழமைக்கான NIFTY fifty and Sensex அதுக்கான ஒரு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு நம்ம NIFTY fifty Sensex எப்படி ப்ளே ஆகும், எந்த லெவல் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், எந்த லெவல் அதுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நம்ம யூஎஸ் மார்க்கெட் பார்த்தா ஃபாரின் மார்க்கெட் எல்லாமே ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்குது. நம்ம கிஃப்ட் நிஃப்டி கூட ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அந்த நெகட்டிவ் பாயிண்ட்டெல்லாம் இன்னும் ஸ்டில் அப்படியே தான் இருக்குது இந்தியாவில். பட் மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட் ஏறி இருக்கிறதுனால நம்ம கிஃப்ட் நிஃப்டி ஒரு ஐம்பது பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது நாளைக்கு காலையில் ஒரு ஆறரை மணிக்கு எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்த்தா தான் நம்ம NIFTY fifty எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்றது தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரேஞ்ச் பவுண்டு ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதுக்கப்புறம் அது அங்கேருந்து அந்த கேப்பை கண்டிப்பாக கீழே ஃபில் பண்ணுறதுக்கு வரும். அந்த முப்பது நாற்பது பாயிண்ட்டு மேலே ஓப்பன் ஆனாலும் அடுத்த ஸ்பாட்டே அது கீழே தான் வரும். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு ஒம்போதரை ஒம்போதே முக்காக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்னு நம்ம சார்ட்டை அனலைஸ் பண்ணி பார்த்தா மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு தான் நல்லா இருக்குது. எது வரையும் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை பார்க்கலாம். சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட் சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணதில் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து இங்கே தான் இருக்குது. மார்க்கெட் ஒரு வேளை கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் இது இந்த சப்போர்ட்டை தொட்டு தான் போகும். ஏன்னா மார்க்கெட் எட்நூறு பாயிண்ட்டு கிட்ட இறங்கியிருக்கு. இவன் இங்கேருந்து இந்த நானூற்றி எண்பதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு மேலே அப் ட்ரெண்டு கேப்லேயே போனான். பல தடவை சொன்னேன், கேப்பே சஸ்டெயின் பண்ணிக்கிட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. இன்ட்ராடேயில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாருங்கள். டோட்டலாக எல்லா கேப்பையும் ஃபில் பண்ணிட்டான். அதுவும் லாஸ்ட்டு ஃப்ரைடேலாம் உரி உரின்னு தோலை உரிச்சிட்டாங்க. அஞ்சாயிரம் கோடிக்கு மேலே செல் பண்ணியிருக்காங்க எஃப்ஐஐஸு. அதே அஞ்சாயிரம் கோடிக்கு தான் டிஐஸும் வாங்கியிருக்காங்க. ஆனால் எங்கே வாங்குறாங்க என்னன்னே ஒன்றும் புரியல. ஈக்குவலாக தான் இருக்குது. பட் மார்க்கெட்டு இந்த அளவுக்கு இறங்குது.
அவங்க எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தான் தெரில டிஐஸ். சரி, அது ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும். ஆனால் எஃப்ஐஎஸ் செல்லிங், எஃப்ஐஎஸ் பையிங் அப்படின்னு இந்த ரிப்போர்ட்டில் வந்தால் மார்க்கெட் எஃப்ஐஎஸ் பையிங்காக இருந்தால் ஏறுது, எஃப்ஐஎஸ் செல்லிங்காக இருந்தால் இறங்குது. இது கண் கூட பல தடவை பல வருஷம் பத்து பதினெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எஃப்ஐஎஸோட இன்டென்ஷன் என்னவாக இருக்கோ அதுதான் மார்க்கெட். இதில் டிஐஎஸ் வாங்குறாங்க விற்கிறாங்கிறதுல அதெல்லாம் அது ஒரு ஒரு தனி ட்ராக்கு. நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, டிஐஎஸ் வாங்கலைன்னா அப்போ நம்ம இந்தியன் மார்க்கெட்டோட நிலமை என்ன அப்படின்னு தான் நினச்சிக்கணுமே கண்டி, இவங்க வாங்குறதுனால ஏறுதுன்னெலாம் நம்ம நினைக்கவே கூடாது. ஃபுல்லாக வந்து எஃப்ஐஎஸ் தான் நம்ம இந்தியன் மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணுறாங்க. டிஐஎஸ் வாங்கலைன்னா இந்நேரம் நம்ம NIFTY fifty ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க வா அவங்க விற்கிற லெவலுக்கு இவங்க வாங்குறதுனால தாக்கு பிடிச்சிக்கிட்டு நிற்கிது. இல்லைன்னா எஃப்ஐஎஸ் விற்கிற அளவுக்கெல்லாம் டிஐஎஸ் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் இந்நேரம் மார்க்கெட் ஒம்பதாயிரத்துக்கிட்ட இருந்திருக்கும். ஸோ டிஐஎஸ் யூஸ் ஆகிறது இந்த ஒன்றுத்துக்கு தான். மார்க்கெட்டை கயிறு கட்டி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக கல்லை கிணத்துல போட்டால் எப்படி ஆகும், சல்லுன்னு போயிடும். இதுவே கயிறு கட்டி இறக்குனா அந்த கதை தான் டிஐஎஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டு இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுலேருந்து இறங்கிட்டு தானே இருக்குது, டிஐஎஸ் வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஏன் அவங்களால ஸ்டாப் பண்ண முடியல? ஸோ பவர் எங்கே இருக்குன்னா எஃப்ஐஎஸ் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அவன் தான் ஒரு எழுபது லட்சம் கோடிக்கு மேலே இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கான். காலங்காலமாக அவன் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய ஆள் இந்தியாவில். டிஐஎஸ்லாம் இப்போ தான் டெவலப் பெரிய லெவலில் வளர்ந்து வராங்க. அதுக்கு முன்னாடி டிஐஎஸ் கிட்டலாம் அந்த அளவுக்கு பணம் கிடையாது. அதனால் அப்போ மார்க்கெட்டு எஃப்ஐஎஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடந்தது. இப்போவும் அதுதான் நடக்குது. பட் பெரிய லெவலில் விழாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது, அவ்வளோதான் வித்தியாசம். சரி, நாளைக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் சொன்னேன் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து, அதையும் உடைச்சிதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு இந்த லெவலுக்குள்ளே தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து வந்தாவே மார்க்கெட் பவுன்ஸ் ஆகும் மேலே. ஒருவேளை ஒரு வேளை அந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலையும் உடையுதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அதுவும் முந்நூற்றி நாற்பது அடுத்த சப்போர்ட். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து ஃபஸ்ட்டு, இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு செகண்டு, சாரி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு செகண்டு, தேர்டு சப்போர்ட் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. இந்த மூணு சப்போர்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் வந்து புல்லிஷ் ட்ரெண்டில் இல்லை, பேரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு கேப் ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்டு அப்பில் வர்றதுனால அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் ரெசிஸ்டண்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு அது இருக்கும். அதை உடச்சிதுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு இருக்கும். இந்த ரெண்டு லெவல் தான் சப்போர்ட்டாக சாரி ரெசிஸ்டண்ட்டாக நிஃப்டி ஃபிஃப்டிக்கு இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு மேலே போச்சுன்னா சைக்காலஜி சப்போர்ட்டு தான். அதுக்கு மேலே என்ன இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரம், அதுதான் சைக்காலஜி ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது நிஃப்டி ஃபிஃப்டிக்கு. ஸோ இந்த மூணு ரெசிஸ்டண்ட் லெவல் வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஏற்ற ஒரு ரெசிஸ்டண்ட். இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம்லாம் போக விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை இருக்கிற கேண்டில் ஸ்டிக் பார்த்தா பெரிய கேண்டில் ஸ்டிக்ஸ், ஒரு பெரிய கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்ததுன்னா அதை உடைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மாதம் இல் எடுத்துப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு பாதி பாதி நாளாவது எடுத்துப்பாங்க அந்த பெரிய கேண்டிலை உடைச்சிட்டு மேலே போகிறதுக்கு. அதனால் இது வந்து இப்போதைக்கு மேலே போகும் அப்படின்லாம் பெட் கட்டுறது கஷ்டம்தான். எவ்ரி ரைஸ் வந்து செல் ஆஃப் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில். சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸ் பார்த்திங்கன்னா இருபத் எண்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணில் முடிஞ்சிருக்கு. எழுநூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட்டுங்க லாஸ்ட்டு ஃப்ரைடே மைனஸ் ஆகிருக்கு. இதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து எண்பதாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பதாயிரத்தி முப்பத்தெட்டு, ரெண்டாவது சப்போர்ட்டு எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது, மூணாவது சப்போர்ட் வந்து எழுபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு. இந்த மூணு சப்போர்ட்டு நாளைக்கு சென்செக்ஸுக்கு ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ரெசிஸ்டன்ட் பார்த்தோம்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா எண்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு. அதுக்கடுத்த ரெசிஸ்டன்ட் வந்து அந்த கேப்பு எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ட் வந்து நாளைக்கு சென்செக்ஸுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். மேலே போகிறதுக்கு வாய்ப்பு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு இல்லை அப்படின்னு நம்ம பேசிட்டோம். அப்போ சென்செக்ஸ் மட்டும் எப்படி தனியாக மேலே போவானா? அப்போ அவனும் கீழே தான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாய்ப்பு தான் இருக்குதுன்னு சொல்கிறேன், ஆனால் இறங்கியே தான் தீரணும்லாம் சொல்லலை. வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது பியரிஷ் ட்ரெண்டுக்காகனா தான். ஏன்னா சார்ட்டை நீங்கள் அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கண்டினியூஸாக ஏ செவன் டேஸாக ஒரே பியர் கேண்டில் தான் வந்து பிரிண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. இது மாதிரி ஒரு வாட்டி ஒம்பது வாட்டி கண்டினியூஸாக பியர் கேண்டிலு ஜென்ரேட் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு ஸ்டேஜில் போனோடனே பவுன்ஸ் ஆகிடுச்சு.
ஸோ அது மாதிரி இது பவுன்ஸ் ஆகணும்னா இதுக்குன்னு ஒரு பர்ஃபெக்டான சப்போர்ட்டு கிட்டேயே இருக்குது. அந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பத்து, இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஸோ இந்த ரெண்டு சப்போர்ட் வந்து NIFTY fifty very ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இங்கேருந்து அது பவுன்ஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த சப்போர்ட், இந்த ரெசிஸ்டன்ட் லெவல்லாம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு இந்த மணியை மட்டும் வாங்குங்க. அதுதான் ப்ராஃபிட் தரக்கூடியது. ப்ராஃபிட் வரும்போது ஸ்கேல்பர்ஸ் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ப்ராஃபிட்டை பிடிச்சிக்கணும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு அட்வைஸ். நாளை நம்ம சந்திக்கலாம் இன்ட்ராடேயில். நன்றி, வணக்கம்.